ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி மாதிரி, பட் நான்வெஜ் ரெசிபி இல்லை, அதாவது கருப்பு kondakadalai வச்சு mutton kuzhambu டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு குழம்பு செஞ்சுருக்கேன். எப்படி பண்ணேன்னு நான் ஷேர் பண்ணுறேன். சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் நான்வெஜ் சாப்பிட முடியாது, ஆர் சாப்பிடக்கூடாத நிலைமையில இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி இந்த குழம்பு இருக்க செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அதிக காசு கொடுத்து மட்டன் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. சரி வாங்க எப்படி பண்ணேன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் மல்லி, தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். அடுத்தது 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஹோல் கரம் மசாலா, ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஆக்சுவலாக இது ட்ரை ரோஸ்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கணும். நான் மறந்துட்டேன். நீங்கள் முதல்லையே 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இது எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணாலும் தப்பு கிடையாது, பண்ணிக்கலாம். பண்ணி நீங்கள் பவுடராகவும் சேர்த்துக்கலாம். பட் நான் இது கூட வெங்காயம் தக்காளியும் சேர்த்துட்டு வதக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இதை லேசாக வறுத்துட்டு இது கூடவே ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, ஒரு 2 இன்ச் இஞ்சி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டத்தையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வதங்குற மாதிரி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். கூடவே 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு ரெண்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு வெங்காயம் தக்காளி நமக்கு நல்லா வதங்கி வரும். அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். பட் ஃபுல்லாக கலர் மாதிரி வதங்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு திரும்ப குக் பண்ணுவோம். அதனால் ஒரு 70 to 80% cook ஆனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு குக் ஆனால் போதும். ஆயிலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு வதங்கிக்கணும்.
இதை வெளியில் எடுத்துட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். லைட்டாக ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்தது குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். இதில் 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது குழம்பு சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் செய்யுங்க, இல்லைன்னா சமையல் எண்ணெயில் செய்யலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கறனால இந்த மாதிரி முறை முறையாக வருது எண்ணெயில். இப்போ செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்லாம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் எண்ணெயாக இருந்தால் இந்த மாதிரி நுரையாக வரும்னு சொல்லுவாங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு மசாலா வறுத்தோம் இல்லையா, அதுலேயே நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு காரத்துக்கு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். பட் நான் காஞ்ச மிளகாய் அதில் சேர்க்கலை. ஸோ இதில் வந்து நம்ம காரத்துக்காக நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூளை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஜாரை கழுவிட்டு நான் இது சேர்த்துருக்கேன். தண்ணி நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணியோடு தான் சேர்ப்போம். அப்போ உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி ஆகிடும். அதனால் இந்த டைம் தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை வேணான்னா அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மூடி போட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதியை மட்டும் கொதிக்க விடலாம். நல்லா ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறமா நம்ம சுண்டலை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுண்டலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது இது கூட காய்கறி வந்து நான் ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம். கத்திரிக்காய் ஆறு முருங்கைக்காய் ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் சேர்க்கலாம், குழம்பு சூப்பராக இருக்கும். இல்லை ரெண்டுமே இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் சுண்டல் மட்டுமே பண்ணலாம், அப்பவும் சூப்பராக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு இதை 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா குக் பண்ணணும். ஏன்னா காய் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டிருக்கோம், நல்லா வேகணும். மசாலாவும் நமக்கு பச்சை வாசம் போகணும். இப்போ நான் நடுவில் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், காயெல்லாம் ஓரளவு வெந்திருக்கு. முருங்கைக்காயெல்லாம் இன்னும் வேகலை.
இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ணலாம். இன்னொரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் பார்க்குறேன் பாருங்கள், காயெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. குழம்பும் நமக்கு நல்லா திக்காயிருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. போதும், இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் sundal kolambu ரெடி ஆயிருச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.